ஹாய், மட்டன் ஒரு கிலோ வச்சுருக்கேன். மட்டன் ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது என் தம்பிக்கு வெளிநாட்டுக்கு செஞ்சு கொடுத்துட போகிறேன். இப்போது மட்டனை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மட்டனை வேக வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். வேகிற அளவுக்கு ஃபுல்லாக முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் டயத்தில் மட்டன் வெந்துடும். நல்லா கெடா மட்டனாக இருந்தாக்கா வெந்துடும் அழகாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில். மட்டன் வேகும் போதே மட்டன் வேகிறதுக்கு நல்லா உப்புல கறியில் உப்பு ஏறதுக்கு இந்த அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஊறுகாய்க்கு நம்ம குக்கரில் வேக வைக்கிறத விட இப்படி தனியாக வேக வச்சு போட்டால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும், கெட்டும் போகாது. மட்டன் எப்போதுமே நின்று வேகும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மட்டன் வந்து நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா மட்டன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம ஊறுகாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு இப்போ நான் ஒரு கிலோ தான் செய்ய போறேன். அதனால இந்த அளவுக்கு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு இப்போ நாட்டு மரச்செக்கு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் எப்போதுமே வந்து உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ முந்நூறு எம்எல் மட்டன் நமக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காயட்டும். இது ஒரிஜினல் நாட்டு செக்கு நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது தான். வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அனுப்பி வைப்போம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு புடி வெங்காயம் ஒரு கிலோவுக்கு நம்ம கையால் ஒரு புடி வெங்காயம். சின்ன வெங்காயம் எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். தண்ணி எல்லாம் இதாகி நல்லா ட்ரை ஆயிருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம மிளகா வத்தல் போட்டுக்கலாம். சில பேர் கடுகு போட்டு தாளிப்பாங்க. அது வந்து மட்டன் டேஸ்ட்ல நல்லா இருக்காது, ஊறுகாய்க்கு நல்லா இருக்காது, அது மட்டனுக்கு நல்லா இருக்காது. இந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால நான் கடுகு போட மாட்டேன் எப்போதும். மிளகா நம்ம நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். மட்டன் நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா சாஃப்டா. இப்போ எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், மட்டன் மசாலா, இது ரெண்டையும் போட்டுடலாம். சில பேர் வெந்தயம் கடுகெல்லாம் அரைச்சு போடுவாங்க. அது வந்து மட்டன் டேஸ்ட் எடுத்துரும். இதுதான் மட்டன் ஊறுகாய்க்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால இதை போட்டுக்கலாம். இப்போ மட்டனை போட்டுடணும். மசாலாவை கருக விடக்கூடாது.
நல்லா பிரிஞ்சு வர வரையும் ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம்.